ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் முன்னுரை அரையனார் எழுதிய பழமொழி நானூறு அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து முதல் இருபது பழமொழிகளை பார்க்கலாம். நம்ம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறதுனால ஓவர் இன்டெப்த்தாக போக வேண்டாம். எதெல்லாம் முக்கியமான பழமொழிகளோ ஸோ அதுக்கு மட்டும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். முக்கியம் இல்லாதது மாதிரி தோணக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் நம்ம ஜஸ்ட்டு கீ பாயிண்ட் வச்சு என்ன பண்ணிக்கலாம், ஷார்ட்கட் பேஸில் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ முதல் பழமொழி பாருங்கள், பெரியதன் ஆவி பெரிது. என்ன கேட்டிங்கன்னா இது அவ்வளோ முக்கியமானது கிடையாது. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுப்பேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதில் ஆவிங்கிற ஒரு வார்த்தை இருக்கா, அதுக்கான பொருள் பாருங்கள், அருகன் அடி போற்றுவோம் கொடுத்துருக்காங்க. அதில் அடிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. ஸோ நம்ம சின்ன வயசுலேருந்தே ஒரு விஷயம் தெரியும், பேய்களுக்கு என்ன இருக்காது, கால் இருக்காதுன்னு சொல்லுவாங்களா? அப்போ அடியும் இருக்காது. அப்போ பெரியதன் ஆவி பெரிது, அந்த ஆவிங்கிறது கீ பாயிண்ட்டு, அதுக்கான பொருள் என்ன, அருகனடி போற்றுவோம். இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், அகலுள் நீராலே துடும்பல் எரிந்து விடல் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கான பொருள் வந்து மேல்நிலை அடைதல். ஸோ இது எப்படி லிங்க் பண்ணணும்னு சொல்கிறேன். எப்போவுமே நீங்கள் தண்ணி ஊற்றுவீங்கன்னு வச்சுக்கோங்க, தலைக்கு மேலே தானே ஊற்றுவீங்க, தலைக்கு கீழே ஊற்ற மாட்டீங்க. அப்போ மேலே தான் ஊற்றணும். மேல்நிலை அடைதல், எதை, தண்ணியை. அப்போ நீர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அகலுள் நீராலே, அந்த நீருங்கிற வார்த்தை தான் ஷார்ட்கட்டு. நீராலே துடும்பல் எரிந்து விடல். அப்போ நீரை எங்கே ஊற்றணும், தலைக்கு மேலே தான் ஊற்றணும். மேல்நிலை அடைதல்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த பழமொழி பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க, அக்காரம் பால் சறுக்கும் ஆறு அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கான பொருள் வந்து அறநெறியாளனுக்கு உபதேசம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போது இதை எப்படி ஞாபகம் வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னால், சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, பால் குடிடா உடம்புக்கு நல்லது, பால் குடிடா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ அம்மா வந்து உபதேசம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எதுக்கு, பால் குடிக்க சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அக்காரம் பால் சறுக்கும் ஆறு, அதில் பாலுங்கிற வார்த்தை தான் கீவேர்டு. கீழே வந்து அறநெறியாளனுக்கு உபதேசம், உபதேசங்கிற வார்த்தை கீவேர்டு, சரிங்களா? அப்போ அக்காரம் பால் சறுக்கும் ஆறு அப்படின்னா அறநெறியாளனுக்கு உபதேசம் அப்படிங்கிறது ஆன்சர். அடுத்த பழமொழி பாருங்கள். ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பழமொழி, அதனால் நான் ஷார்ட்கட்லாம் போடலை. ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, அங்காடியில் மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு அப்படிங்கிறாங்களா. ஸோ இதுக்கான பொருள் என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ நம்ம வந்து சந்தையில் வந்து சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க நம்ம பார்த்துருப்போம், இலை தலையெல்லாம் சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். உடனே அது சின்ன கண்ணுக்குட்டி அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. அதுவே ஃப்யூச்சரில் கண்டிப்பாக என்னவா மாறும், ஒரு காளை மாடாக மாறும், சரிங்களா? ஏறுழக்கூடிய காளை மாடாக மாறும். அதே மாதிரி இப்போ ஒருத்தன் தளர்ச்சியோடு இருந்தாலும் அவன் தளராமல் உழைச்சான்னா பின்னாடி என்னவா மாறுவான், செல்வந்தனாக மாறுவான். அதை தான் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டையும் லிங்க் பண்ணிக்கணும். அங்காடியில் மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு. ஸோ அதுக்கான பொருள் தளராதவன் செல்வனாவான். ஓகேவா? இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாம். இந்த டேமை பொறுத்த வரைக்கும் நான் பழமொழியாகவும் ஞாபகம் வச்சுருக்கேன், ஷார்ட்கட்டாகவும் ஞாபகம் வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு பழமொழியோட பொருள் என்னன்னு சொல்கிறேன். அஞ்சாததே தின்பது அழுவதன் கண் அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு காட்டில் வந்து ஒரு புலி ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது வந்து என்ன பண்ணுது, மானை வேட்டையாடுது. வேட்டையாடும் போது மான் என்ன ஆகும், கண்டிப்பாக அழும். அப்போது அதை கண்டு புலி வந்து பயப்படுமா, பயப்படாது, தைரியமாக வேட்டையாட தான் செய்யும் இல்லையா? அப்போது அஞ்சாததே, அஞ்சாதது எது, திங்கிறது.
திங்கிறது வந்து அஞ்சாது, அழுவதன் கண், அதாவது அழக்கூடிய கண்ணீரை பார்த்து என்ன பண்ணாது, திங்கிறத அஞ்சாது. அதே மாதிரி கொடியவன் பார்க்க மாட்டான்னா ஒரு கெட்ட விஷயத்தை செய்கிறதுக்கு கொடியவன் கொஞ்சம் கூட சிந்தித்து பார்க்க மாட்டான், அதை தான் சொல்ல வராங்க. அஞ்சாதது என்பது அழுவதன் கண், அதுக்கான பொருள் கொடியவன் பார்க்க மாட்டான். ஸோ இதை எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கெட்டவனோட நோக்கம் என்னவாக இருக்கும், மற்றவங்கள அழ வைக்கிறதா இருக்குமா? அப்போ அஞ்சாதது என்பது அதில் அழுவதன் அப்படிங்கிறது தான் ஷார்ட்கட்டு. கீழே கொடியவன் வரும், சரிங்களா? அதை வச்சு லிங்க் பண்ணிக்கோங்க. அடுத்த பழமொழி பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, அஞ்சும் பிணி மூப்பு அறங்கூற்றிணைந்து துஞ்ச வருமே துய்க்கு அப்படிங்கிறாங்க. இதுக்கான பொருள் வந்து தர்மம் செய்யுங்கள் அப்படிங்கிறது தான் பொருள். ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து நான் இருக்கேன், நான் வந்து எனக்கு தர்மம் செய்யணும்னு ஆசை, ஆனால் எனக்குள்ளே ஒரு எண்ணம் இருக்குது, ஏன் இப்போ பண்ணணும், எனக்கு சின்ன வயசு தானே, நான் என்ஜாய் பண்ணுறேன், நான் வயசான காலத்தில் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நான் யோசிச்சேன்னா என்னை விட பெரிய முட்டாள் யாரும் கிடையாது. ஏன்னா எனக்கு வயசானதுக்கப்புறம் நோய் வரலாம், இல்லை எனக்கு ரொம்ப வயசானதுக்கப்புறம் எந்திரிச்சு கூட நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகலாம். அப்படி உருவாகும் போது என்னால் தர்மம் செய்ய முடியுமா? முடியாது. அதனால் இப்போ முடிஞ்ச அளவு இப்போமே தர்மம் செஞ்சிருங்க அப்படிங்கிறாரு. அதான் அஞ்சும் பிணி, அதாவது மற்றவங்க பயப்படக்கூடிய பிணி, மூப்புனா வயசானதுக்கப்புறம் வரக்கூடியது. இந்த மாதிரி விஷயங்களுக்காக என்ன பண்ணக்கூடாது, நம்ம தள்ளி போடக்கூடாது. தள்ளி போட்டோன்னா நம்மளால் என்ன பண்ண முடியாது, தர்மம் செய்ய முடியாது. அதான் கொடுத்துருக்காங்க, அஞ்சும் பிணி மூப்பு அறங்கூற்றிணைந்து துஞ்சவருமே துய்க்கு. ஸோ உடனே பண்ணிருங்க அப்படிங்கிறாங்க. எதை? தர்மத்தை. ஸோ இதுக்கான பொருள் என்ன, தர்மம் செய்யுங்கள் அப்படிங்கிறதான் பொருள். ஓகேவா? அடுத்த பழமொழி பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, அஞ்சுவார்க்கு இல்லை அரண் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கான பொருள் வந்து கோழைக்கு பாதுகாப்பே கிடையாது அப்படிங்கிறதான் பொருள். ஸோ பார்த்தாலே தெரியுது, ஒருத்தன் எல்லா விஷயத்தை பார்த்தும் பயந்துகிட்டே இருந்தான்னா அவனுக்கு பாதுகாக்கக்கூடிய பொருள்னு ஒன்று இருக்கவே இருக்காது. அதான் அஞ்சுவார்க்கு இல்லை அரண்கிறாங்க. அஞ்சுவார்னா யார், பயப்படுறவங்கன்னு அர்த்தமா? ஸோ அதுக்கான பொருள் வந்து கோழைகளுக்கு பாதுகாப்பே கிடையாது. அப்படி இல்லை எனக்கு ஷார்ட்கட் தான் வேணும் அப்படின்னா அதில் அரண் இருக்குது. அரண்னா மதில் சுவர்னு ஒரு பொருள் இருக்கா? ஸோ அதை வச்சு என்ன பண்ணுவோம், நாட்டை பாதுகாப்போம். அதில் அரண் பாதுகாப்பு என்ன பண்ணிக்கோங்க, லிங்க் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த பழமொழி பார்க்கலாமா? அடுப்பின் கடை முடங்கும் நாயை புலியாம் எனல் அப்படிங்கிறது தான் பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா குடிப்பெருமையின் சிறப்பு அப்படிங்கிறது தான் பொருள். ஸோ இதுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ நம்ம வீட்டில் அடுப்பு பக்கத்துல எனக்கு ஒரு நாய் ஒன்று படுத்திருக்கு. யாரோ ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, இது என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அது நாய் தான், ஆனால் இவன் வந்து புலி மாதிரி வேட்டையாடுவாங்க அப்படிங்கிறேன். அப்போது நாயை வந்து புலின்னு என்ன பண்ணுறேன், ஏற்றி சொல்கிறேன். அந்த மாதிரி சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, எங்கள் அப்பா எப்படிப்பட்ட ஆள், எங்கள் தாத்தா எப்படிப்பட்ட ஆள்னு அவங்க குடிப்பெருமையாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி பேசும்போது என்ன ஆகும், நாயை புலின்னு சொல்கிறதுக்கு ஈக்குவலானது தான். என்ன தான் நாயை புலின்னு சொன்னாலும் நாய் வந்து புலி மாதிரி வேட்டையாடுமா? ஆடாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, குடிப்பெருமையை முடிஞ்சளவு பேசாதீங்க. அப்போ குடிப்பெருமையின் சிறப்பு அப்படிங்கிறது தான் இதுக்கான பொருள். அடுப்பின் கடைமுடங்கும் நாயை புலியாம் எனல்னா என்ன, குடிப்பெருமையின் சிறப்பு. இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாம். தனங்காக்கும் தான் செய்த பாவை தனக்கு அப்படிங்கிறது தான் பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகனுக்கு செய்ய வேண்டியது அப்படிங்கிறது பொருள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்கிறேன். இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு கல் தச்சர் ஒருத்தர் இருக்கார். ஸோ அவரோட வேலை என்ன, அழகான பாவை வடிவில் ஒரு சிலை என்ன பண்ணுறாரு? தயாரிக்கிறாரு. அந்த சிலையை கொண்டு போய் என்ன பண்ணிடுவாங்க? கோயிலுக்குள்ளே வைக்கிறாங்க. கோயிலுக்குள்ளே வைக்கும்போது என்னவா மாறிடுது? தெய்வமாக மாறிடுது. அந்த தெய்வம் அந்த கல் தச்சருக்கு என்ன பண்ணும்? அருள் புரியும். அதே மாதிரி ஒவ்வொரு தந்தையும் சரியான உருவத்தில் சரியான பண்புகளில் என்ன பண்ணணும்? தங்கள் மகன்களை வடிவமைக்கணும். அப்படி வடிவமைச்சாங்கன்னா பிற்காலத்தில் அவங்களும் என்னவா மாறிடுவாங்க? பாதுகாப்பாக மாறிடுவாங்க. ஸோ அதுதான் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் அணங்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுக்கு தெய்வம்னு பொருள். இப்போ அதை வாசிங்க. தெய்வம் காக்கும் தான் செய்த பாவை தனக்கு. நம்ம பாவை உருவத்தில் தெய்வத்தை செஞ்சோன்னா பின்னாடி என்ன பண்ணுவது? நம்மளை காக்கும். ஸோ இதுக்கான பொருள் என்ன? மகனுக்கு செய்ய வேண்டியது அப்படிங்கிறதான் பொருள். சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாமா? எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச பழமொழி இது. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, அணியாரே தன்னை தமவென்னும் கொல்லா களம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம் அப்படிங்கிறதான் பொருள். ரொம்ப சிம்பிள். அணியார்னா நம்மளை சேர்ந்தவங்க, நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம சொந்தக்காரங்க. என்ன பண்ணுவாங்க? நம்ம கூட இருந்து நீ வாழ்க, நீ வாழ்க, நீ வாழ்கன்னு நம்மளை என்ன பண்ணுவாங்க? ஏற்றி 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 விடுவாங்க. ஆனால் அவங்க உண்மையாக நம்மளை ஏற்றி விடுறாங்களன்னா கிடையாது. நம்ம காலை தான் வாரி விட்டுட்டு இருக்காங்க. நம்ம முகத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? துதி பாடிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளால் முன்னேற முடியுமா? முன்னேறவே முடியாது. அதான் கொடுத்துருக்காங்க, அணியரே தம்மை தமவென்னும் கொல்லா களம். ஸோ இதுக்கான பொருள் என்ன? முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம். முகத்துக்கு முன்னாடி இருந்து துதி பாடுறவங்களை பார்த்து என்ன பண்ணக்கூடாது? சந்தோஷப்படக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாமா? அணியெல்லாம் ஆடையின் பின் அப்படிங்கிறது பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் என்ன? அறிவு ஆடை போன்றது அப்படிங்கிறாங்க. ஸோ ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாளைக்கே ஜாஸ் ஆலுக்காஸ் போகிறீங்க. போயிட்டு கிலோ கணக்கில் தங்கம் வாங்குறீங்க. தங்கம் வாங்கிட்டு வந்து அதை ஃபுல்லாக போட்டுட்டு ட்ரெஸ்ஸே இல்லாமல் உங்களால் ரோட்டில் போக முடியுமா? ஏன்னா நீங்கள் தான் தங்கம் போட்டிருக்கீங்களே, உங்களால் போக முடியுமானா முடியாது. முதல்ல ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் தான் என்னது? நகை, வைரம், எது போட்டாலும் அதுக்கப்புறம் தான். அதே மாதிரி முதல்ல அறிவு, அதுக்கப்புறம் தான் என்னது? மற்ற எல்லா விஷயமுமே. அப்போ அறிவுங்கிறது நமக்கு ட்ரெஸ்ஸு மாதிரியானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ அணியெல்லாம் ஆடைக்கு பின் அப்படிங்கிறதுக்கான பொருள் என்ன? அறிவு ஆடை போன்றது அப்படிங்கிறது தான் பொருள். சரிங்களா? அடுத்த பழமொழி பார்க்கலாம். அம்பலம் தாழ்கூட்டுவார் அப்படிங்கிறது பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வம்புக்காரனின் வாய் அப்படிங்கிறது தான் பொருள். ஸோ இது எப்படி லிங்க் பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ நம்ம ஊரில் வந்து பொதுவாக ஒரு கோயில் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூட்டும் சாவியும் எடுத்துகிட்டு போய் கோயிலை நான் பூட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறீங்க? கோயிலோட கேட்டை பூட்டிடுறீங்க. ஸோ இது முடியுமா உங்களால்? முடியாது. என்ன பண்ணுவாங்க? ஊர்க்காரங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? கூட பிரச்சனை பண்ணுவாங்க. எப்படி நீ பொது கோயில் மேலே கை வைக்கலாம் அப்படின்னு பிரச்சனை பண்ணுவாங்களா? ஸோ அதே மாதிரி தான் எல்லாருக்கூடையும் வம்பிழுப்பான் பாருங்க ஒருத்தன், எல்லாரு கூடயும் சண்டை வலிப்பான். அவன் வாயை போய் நீங்கள் பூட்டணும், அவனை அடக்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களால் முடியவே முடியாது. உங்களுக்கும் தான் தேவையில்லாத பிரச்சனைங்க வரும். அப்போ அம்பலம் தாழ் கூட்டுவார். அம்பலம்னா பொதுவான இடங்கள். பொதுவான இடங்களை நீங்கள் தாழ்பால் போட்டு பூட்டுறதும் ஒன்று தான், வம்பிழுக்கிறவனோட வாயை பூட்டுறதும் ஒன்று தான். அப்போ அம்பலம் தாழ் கூட்டுவார் வம்புக்காரனின் வாய் அப்படிங்கிறது தான் பொருள். சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா?
அம்பு விட்டு ஆக்கருக்கும் மாறு அப்படிங்கிறது பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பால் சாதிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பொருள். ரொம்ப சிம்பிள். நீங்கள் காலையிலேயே உங்ககிட்ட பசுமாடு இருக்குது, நீங்கள் பால் கறக்க போகிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அன்பாக அந்த பசுமாடை தடவி கொடுத்து அதுக்கப்புறம் அதோட மடுவிலேருந்து பால் கறப்பீங்க. நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமான ஆள். அதனால் நான் என்ன பண்ணுறேன், வித்தியாசமாக பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுக்காக வில்லையும் அம்பையும் எடுத்துகிட்டு வந்து பசுமாடு மேலே விட்டு குத்தி கிழிச்சி பாலை கறப்பீங்களா? கறக்க மாட்டீங்க. அதான் கொடுத்துருக்காங்க, அம்பு விட்டு. அம்பு விட்டு ஆனா பசு ஆக்கருக்கும் மாறு அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கறக்க முடியுமா? முடியாது. அப்போ சில விஷயங்களை அன்பால் தான் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அம்பு விட்டு ஆக்கருக்குமாறு அதோட பொருள் என்ன? அன்பால் சாதிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாமா? அயலரியா ஆட்டுனா இல் அப்படிங்கிறது பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனத்தை கொண்டே மதிப்பிடலாம் அப்படிங்கிறது பொருள். ரொம்ப சிம்பிள். ஃபேமஸாக ஒரு டைலாக் உண்டுல்ல, உன் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. அதாவது உங்கள் ஃப்ரெண்டை வச்சு நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ இந்த லைனுக்கு வாங்க. அயலரியா, அயல்னா உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, அவங்கள பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டா உங்கள் வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அயல் அரியா ஆட்டுனா இல், இல்லுனா இல்லம், உங்கள் வீட்டை பற்றி நான் தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க. அதே தான் அதுக்கான பொருள் என்ன? இனத்தை கொண்டே மதிப்பிடலாம். இப்போ உங்கள் சொந்தக்காரங்களோட கேரக்டரை வச்சு உங்களோட கேரக்டர் என்ன பண்ணலாம், நம்ம முடிவு பண்ண முடியும். உங்கள் ஃபேமிலியோட கேரக்டரை வச்சு உங்களோட மைண்ட் செட் என்ன பண்ணிக்கலாம், நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதை தான் கொடுத்துருக்காரு. அயலரியா ஆட்டுனா அகில் அப்படிங்கிறது இனத்தை கொண்டே இனத்தை மதிப்பிடலாம் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாமா? ஐரை விட்டு வரால் வாங்குபவர் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயனோக்கி செய்வது உதவி ஆகாது அப்படிங்கிறது தான் பொருள். ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து கடலுக்கு நம்ம மீன் பிடிக்க போகிறோம்னு வச்சுக்கோங்க. கையில் வந்து ஐர மீனை எடுத்துகிட்டு போகிறேன். சின்ன சின்ன ஐர மீன்களை கொண்டுட்டு போய் தூண்டிலில் மாட்டி கடலுக்குள்ளே வீசுகிறேன். அப்போ அதை வந்து எனக்கு ஒரு விரால் மீன் வந்து பிடிக்குது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் வந்து விரால் மீனுக்கு உதவியாக பண்ணியிருக்கேன்? இல்லவே இல்லை. ஏன்னா நான் ஐர மீனை தூண்டிலில் மாட்டி போட்டால் தான் எனக்கு விரால் மீன் கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி நான் பண்ணுற விஷயம் வந்து எப்போவுமே உதவி ஆகாது. ஒரு பயனை எதிர்பார்த்து நான் ஒரு விஷயம் பண்ணேன்னா அது உதவி ஆகாது. அதான் கொடுத்துருக்காங்க, ஐரை விட்டு வரால் வாங்குபவர், பயனோக்கி செய்வது உதவி ஆகாது அப்படிங்கிறதா பொருள். சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாமா? அயலாலே போல்ப அயில் அப்படிங்கிறது பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் பாருங்கள், நல்லதை உணர தீயவரால் முடியாது அப்படிங்கிறது பொருள். இதில் அயில்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அதுக்கு கூர்மையானன்னு அர்த்தம். இப்போது ஒரு கூர்மையான பொருளை பொழக்கிறதுக்கு இன்னொரு கூர்மையான பொருள் வேணும். அதாவது இப்போ உங்ககிட்ட ஒரு கூர்மையான இரும்பு ராட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து ரெண்டாக உடைக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? இன்னொரு கூர்மையான இரும்பு ராடை வச்சு தான் என்ன பண்ண முடியும்? உடைக்க முடியும். ஸோ அதே மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு நல்லவரால் தான் முடியுமே தவிர தீயவரால் முடியாது. ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. அயலாலே போல் பண்ணால் பொழப்பன்னு பொழக்கன்னு அர்த்தம். ஸோ அயல்னா என்ன? கூர்மையானன்னு அர்த்தம். அதை நோட் பண்ணிக்கணும். நல்லதை உணர தீயவரால் முடியாது அப்படிங்கிறது ஸோ இதுக்கான பொருள். இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாமா?
அரங்கினுள் வட்டு கரையிருந்தார்க்கரிய போர் அப்படிங்கிறது இதுக்கான பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் பாருங்கள், செய்பவனுக்குத்தான் வருத்தம் தெரியும் அப்படிங்கிறது பொருள். இப்போ நம்ம வீட்டிலலாம் பார்ப்போம், தாயெல்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம வெளியிலேருந்து என்ன சொல்லுவோம், எப்பா அந்த காயை நவுத்துப்பா, இந்த காயை நவுத்து, உனக்கு விளையாடவே தெரியலப்பா, நீலாம் எதுக்கு இருக்கேன்னு கேட்போம். ஆனால் அதே விளையாட்டில் சரி நீயே வந்து விளையாண்டு என்ன கிழிக்கிறேன்னு பார்ப்போம் அப்படின்னு நம்மளை இறக்கி விட்டா அப்போந்தான் அதில் இருக்க கஷ்டம் தெரியும், என்ன நமக்கு ஒன்றுமே வரமாட்டேங்குன்னு தோணும் இல்லையா? ஸோ அதான் கொடுத்துருக்காங்க, அரங்கினுள் வட்டு. ஸோ வட்டு விளையாடு, வட்டுன்னு என்னது, விளையாட்டு தான். விளையாடிட்டு இருக்கும்போது நமக்கு பிரச்சனை இல்லை, வெளியிலேருந்து என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் கரை உள்ளே இறக்கி விட்டால் என்ன பண்ணுவாங்க, ஜெயிக்கவே முடியாத போர் மாதிரி என்னவாயிரும், அவங்க மைண்ட் செட்டு மாறிடும். அதான் கொடுத்துருக்காங்க. அப்போ செய்பவனுக்கு தான் வருத்தம், அதை விளையாடுறவனுக்கு தான் அதில் இருக்கக்கூடிய கஷ்டம் என்னன்னு தெரியும். சரிங்களா? வெளியிலேருந்து என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாமா? அறிந்தறிக்கால் நீர்படுக்கும் மாறு அப்படிங்கிறது பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் பாருங்கள், பகையை அறவே ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறது பொருள். ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம ஊர்லலாம் விவசாயம் பண்ணுவாங்க. அவங்க அறுவடை டைமில் பார்த்துருக்கீங்களா, எப்போவுமே அறுவடை பண்ணுற பயிரை பார்டர் வரைக்கும், அதாவது கீழே வரைக்கும் போய் என்ன பண்ணிடுவாங்க, அறுவடை பண்ணிடுவாங்க. எதையுமே மிச்சம் வைக்க மாட்டாங்க. ஒரு வேளை சின்னதாக ஏதாவது ஒரு இலத்துலேயே மிச்சம் வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல என்ன ஆயிரும், ஒரு செடி மாதிரி உருவாயிரும். உடனே அதை வெட்டுறதுக்கு வேறு தனியாக ஆள் போட வேண்டியது இருக்கும். அதனால் முதல்ல என்ன பண்ணுவாங்க, பார்டர் வரைக்கும் போய் என்ன பண்ணிடுவாங்க, அரிஞ்சு எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதான் கொடுத்துருக்காங்க, அறிந்தறிக்கால் நீர் படுக்கும் மாறு. ஸோ அந்த கால் வரைக்கும் போய் என்ன பண்ணுவாங்க, அரிஞ்சு எடுத்துருவாங்க. அப்படி அறியாம விட்டால் என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல நீர் பட்டு தனியாக அதுக்கு வேறு என்ன ஆயிரும், செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதே மாதிரி அதே மாதிரி நீங்கள் பகையை அழிக்கணும்னு நினச்சிங்கன்னா பார்டர் வரைக்கும் போய் என்ன பண்ணிடணும், ஃபுல்லாகவே அழிச்சிடணும். ஒரு வேளை மிச்சம் வச்சிட்டிங்கன்னா அதுவே பின்னாடி என்ன பண்ணும், உங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தும். அப்போ அறிந்தறிக்கால் நீர் படுக்கும் மாறு அப்படின்னா பொருள் என்ன, பகையை அறவே ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் பொருள். சரியா? இப்போ அடுத்த பழமொழி பார்க்கலாம். அறிவாரை காட்டார் நரி அப்படிங்கிறது பழமொழி. ஸோ இதுக்கான பொருள் பாருங்கள், மூடர்களின் உறவு கூடவே கூடாது அப்படிங்கிறது தான் பொருள். ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கரை ஓரமாக ஒரு நரி வந்து ஒதுங்குதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது புத்திசாலி விவசாயம் என்ன பண்ண மாட்டான், நரியை பார்க்கவே மாட்டான். அது வந்துட்டு போகுது, நம்ம நம்ம வேலையை ஒழுங்காக பார்ப்போம் அப்படின்னு தான் நினைப்பான். அதே மாதிரி நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் உங்கள் ஏரியாவில் ஏதாவது ஒரு மூடர்கள், அதாவது அறிவு இல்லாதவங்க இருந்தாங்கன்னா அவங்க பக்கம் திரும்பாதீங்க, அவங்க கூட உங்கள் உறவை உருவாக்காதீங்க. உங்களோட வேலையை என்ன பண்ணுங்கள், நீங்கள் பாருங்கள். அதான் கொடுத்துருக்காங்க, அறிவாரை காட்டார் நரி அப்படிங்கிறாங்க. எப்போவுமே என்ன பண்ண மாட்டாங்க, படித்தவன் நரியை திரும்பி திரும்பி பார்த்து வேலையை கோட்டை விட மாட்டான். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.